வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேசராசின்னு சொல்லக்கூடியது சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய ராசிங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ராசி. உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான் ராசி அதிபதினு சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு முன்கோபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவராக தான் இருப்பார். ஆனால் அதிக பாசம் கொண்டிருக்கக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த ராசி நெருப்பு ராசி. ஆனால் நல்ல குணம், நல்ல சிந்தனை இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் மேசராசி அன்பர்களுக்கு பெண் குழந்தை அதிகமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எப்போதுமே ஒரு பிரகாசமான அமைப்பு கொண்டவங்க. கண்கிறது இவங்களுக்கு அழகாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எப்பா எப்பயாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாய்ங்கிறது எப்போதும் சும்மாவே இருக்காது. எதையாவது ஒரு ஆர்வமாக பேசக்கூடிய தன்மைங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கந்தவேள் முருகனுடைய அம்சமாகவே மேசராசி அன்பர்கள் இருக்கிறதால நீங்கள் கந்தவேள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி தலைமை பண்போடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். எந்த இடத்துலையுமே அனுபவ அறிவுங்கிறது பேசணும்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பெறக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் முன்னாடி பின்னாடி யோசிக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாலும் அதை எடுத்தது எடுத்தது தான். முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதனாலேயே நிறைய அனுபவ அறிவுங்கிறது இந்த ராசிக்காரங்க கிட்ட அதிகமாக பேசுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கை, சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய குணங்கிறது உண்டு. மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்கள் தியாகம் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி அன்பர்கள் நீங்கள் என்னதான் உங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் உங்களுக்கு மற்றவங்க கிட்ட உதவிங்கிறது கிடைக்காது. கடைசி வரைக்குமே தன் கையே தன் உதவிதுங்கிற மாதிரியான சிந்தனை தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில நேரம் கோபத்தில், வார்த்தைகளில், சில நேரம் மன வருத்தங்களால் நீங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் போதும், உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். கட்டின மனைவியாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாருமே கண்கலங்காம வச்சு பார்க்கணுங்கிற எண்ணம் இந்த மேசராசி அன்பர்கள்ட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். உண்மையும் கூட அதுதான். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பொருளாதாரங்கிறது சிறப்பாமையும். அதே மாதிரி மேசராசி அன்பர்கள் நீங்கள் பணத்தை சேமிக்க தான் செய்யறதில்ல. சேமிக்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சு நீங்கள் வட்டிக்கு யாருக்காவது நீங்கள் கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு யாருக்காவது கொடுக்குறீங்கன்னா அது ஏமாறக்கூடிய அபாயம் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவட கள்ளங்கபடம் இல்லாமல் பேசக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் சில நேரங்களில் உங்களை அறியாமல் மனம் வருத்தப்படுற மாதிரி மற்றவங்கள பேசவும் செஞ்சிருவீங்க. இது உங்களுடைய இயல்புன்னே சொல்லலாம். தர்ம சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்கும் உதவி செய்யக்கூடிய குணம், ஏழைகளை கண்டாலே மனம் இருக்கக்கூடிய குணம், இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். பணத்துக்கு மேலே அவ்வளவா ஆசை இருக்காது. தந்தையை மீறி ஒரு ஞானத்தோட விளங்கக்கூடியவங்களும் உங்ககிட்ட இருக்கும். உங்ககிட்ட காசு தங்காதுங்கிறதா உண்டு உண்மை.
மூத்த சகோதர வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். இளைய சகோதரோட ஒரு கருத்து மோதல்ங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் இது எல்லாமே தாண்டி அசாத்திய ஆற்றல், தொலைநோக்கு சிந்தனையோட நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுங்கிறத பார்த்துடலாம். இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். சொல்ல முடியாத அளவுக்கு குடும்ப வாழ்க்கையிலுமே பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். நீ நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். புகழ் கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஒற்றை தலைவலி, பல்வலி மாதிரியான பிரச்சனை அப்பப்போ ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். கண்ணில் நீர் வடிகிறது, கண் அழுத்த மாதிரியான பிரச்சனை இது எல்லாமே ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபமாக பேசுறதும் மனசில் பட்டது பேசுறதும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்தணும். ஏன்னா பேச்சுவார்த்தைகள் மூலமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு பல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். முன்னேற்றம் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் மாத துவக்கத்திலே நீங்கள் செய்யறது நல்லது. மாதத்துல முதல் பதினைந்து நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாக அமையும். சொத்து சுகம் வாங்குறது, பணத்தை சேமித்து வைக்கிறது, வியாபாரத்தில் முதலீடு செய்கிறதுன்னு அத்தனை விஷயமே இந்த மாத தொடக்கத்திலே நீங்கள் செய்யறது நல்லது. மாத இறுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் எதுவுமே மந்தமான ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்தும். மாத இறுதி கட்டத்தில் வேலையிலையும் வியாபாரத்துலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வாரம் வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை நாட்களில் விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு தொடங்குறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக தான் மேஷராசி அன்பர்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வக்கர இயக்கத்தில் இருந்தாலுமே வக்கர நிவர்த்தி ஆகிறது இந்த இரண்டாவது வார காலகட்டத்தில் ஏற்படும். ராசிநாதன் பலம் பெற்று இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதால யோகமான மாதம் தான். தொடக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக தொடங்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டால் உயர்ந்து வரும். செய்யக்கூடிய புதிய முயற்சிகளை வெற்றி. தனாதிபதியோட பரிவர்த்தனையால எல்லா நாட்களும் இனிமையான நாட்களும் அமைய வாய்ப்பு இருக்குது. செய்யற தொழில வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயன் அதிகரிக்குன்னு சொல்லலாம். அதன் மூலமா இந்த நேரம் உங்களுக்கு உபரி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருங்கால நலமுடியே நிறைய திட்டங்கள் தீட்ட போறீங்க. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் சேமிப்பை அதிகப்படுத்துறது தான். தொழில் வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. எதுவாக இருந்தாலுமே சின்ன சின்ன தடங்கள் இல்லாமல் இருக்காது. ஆனால் மன தைரியத்தை மட்டும் கைவிடாதீங்க. தொழில் இருந்துட்டு வந்த பணியாளர்களோட தொல்லை நீங்கும். பாதையில் நின்ன பல பணிகள் மறுபடியும் தொடங்க போகுது. உடன் பிறப்புகள் வழியிலே சுப செய்தி கிடைக்கும். உத்தியோகத்திலையுமே மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்துக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். நினைச்சது நிறைவேறக்கூடிய நேரம் தான். நேசக்காரன் நீட்டக்கூடிய பல உறவுகள் உங்களுக்கு இந்த நேரம் தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். உறவினர்கள், உடன்பிறப்புகள் மறுபடியும் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. வருங்கால முன்னேற்றம் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியடைன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் பொறுப்புகளில் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. வியாபாரம் தொழிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிப்பாங்க.
வாடிக்கையாளர்கிட்ட இனிமையான பேச்சுக்களை நீங்கள் செயல்படுத்துறது மூலமாக இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை, நல்ல மாற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப தலைவர்களுக்கு இந்த நேரம் பண வரவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. குடும்ப தேவையை நிறைவேற்ற முடியும். நீங்கள் விரும்பின பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இளம் பெண்களாக இருந்தால் நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த வேலை கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனம் விட்டு பேசுறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுன்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சம்பளம் அதிகரிக்கக்கூடிய நேரம், தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கல்வியில கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டிட்டு வர பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு படிப்புல நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புண்டு. முழு மனதோட பாடங்களை பதிவு வைக்க பாருங்க. ஆர்வமா நீங்க பாடங்களை படிச்சாலே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். எந்த காலத்திலுமே நீங்க வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வ வழிபாடு கந்தவேல் முருகன் வழிபாடு, அதை நீங்க மறக்காம கடைபிடிக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரியத்தால புகழ், செல்வம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பயணங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில முக்கியமான முயற்சிக்கு அதிக உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றம், ஆனால் கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்கள் திறமை வெளிப்படுத்தி நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் தாமதமாகி தான் கிடைக்கும். ராசிக்கு பன்னிரெண்டுல சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்கிறதால வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு, அந்யோன்யம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அக்கம் பக்கத்தினரோட கொஞ்சம் கவனமாக பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க காரணமே இல்லாமல் மனசுல தைரியம் குறையும். இந்த நேரத்தில் பாசிட்டிவான எண்ணங்களை அதிகமாக சிந்திக்க பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. தன்னம்பிக்கையை வளர்த்து பாருங்க. வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்கிறது தான். மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பு, அதிக முயற்சிகளோட பல காரியங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப ஒற்றுமை, சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார உயர்வு, கடன்கள் குறையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகிருக்குன்னு சொல்லலாம். தேவையில்லாத வம்பு வழக்கு, மறைமுக எதிர்ப்பு ஏற்படுங்கிறதால கொஞ்சம் நிதானமாக இருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் லாபம், அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் தேடி வரும். உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்க பாருங்க. இந்த கை கால் மூட்டு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு இந்த நேரம் கொஞ்சம் உண்டுன்னு சொல்லலாம்.
குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகளுடைய கல்வி நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. குழந்தைகளால் ஒரு நல்ல மதிப்பெண் கிடைக்க முடியும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுருக்குன்னு சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் தம்பதிகளுக்குடையே ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இந்த நேரம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் பாருங்க. குடும்பத்துல ஒற்றுமை குறையாம பாத்துக்கிறது உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டாலே போதும். இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். நண்பர்கள் உறவினர்களிடையே கொஞ்சம் பகை உண்டாகுங்கிறதால நண்பர்கள் வகையிலும் சரி உறவினர் வகையிலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விவகாரங்களை த தலையிடாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் சின்ன அலைச்சலை கொடுத்து தான் இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை தோறுமே விரதம் இருக்கிறது, முருகனுக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறது, கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நன்மை கொண்டு வந்து தரேன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.